நல்லா சாப்பிட்டு இன்னைக்கு சாப்பிடல.
கடவுளே கடவுளே. இல்லைங்க, எப்படி இது வந்துச்சு?
எப்படின்னு தெரியல.
ஆ, ஏதோ அடிக்கடி பட்டுருந்துச்சா?
ஆஹா, எலும்பு எலும்பு கடிக்கும் போது எலும்பு குத்தி இருக்கும்.
ஆ. இல்லைங்க, அவர் இன்ஃபெக்ஷன் சொன்னாப்புல அவர், இது நீங்கள் எலும்பு குத்திருச்சுன்னு சொல்கிறீங்க.
இல்ல, என்னன்னு தெரியல, எப்படின்னு தெரியல.
ஆ, இல்லை, ஆனால் நீங்கள் தானே வளர்க்குறீங்க.
ஆமா.
கடவுளே, இப்படி ஒரு கொடுமையா அந்த பிள்ளைக்கு.
ஏதோ அடிபட்டதுல புழு உடஞ்ச மாதிரி இருக்கு போய்.
கண்ணுமே ஒரு கண்ணுமே இதாக இருக்கு.
அப்படியே இதாயிடுச்சு.
என்ன அடிபட்டுருக்குமா?
அடிக்கிறது தான் அது.
கம்பி கிம்பி குத்தி இருக்குமோ?
நாய்க்குட்டிக்கு எதுக்காக வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க ப்ரீட் பண்றீங்க, என்னமோ பண்றீங்க, அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு உடம்பு சரியில்லைனா கூடவா பார்க்கக்கூடாது? குட்டிகளை கொடுத்து சேல்ஸ் பண்றீங்க, அதுல எத்தனை வருமானம் வருது? ஒரு இந்த அளவுக்கு வாய் சின்ன ப்ராப்ளம்னா கூட பரவாயில்ல, அதோட முதுகு தண்டுவடத்துல கூட இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்திருக்கு பாருங்க. அது வாயில இப்படி வந்து ஈ மொச்சிட்டு ரொம்ப ஒரு மோசமான ஒரு கண்டிஷன்ல இருந்திருக்குங்க. இவங்க என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, இந்த நாய்க்குட்டி இப்போ யாராவது ரெஸ்கியூ பண்ணிட்டு போகலன்னா நாங்கள் கொண்டு போய் காட்டுல விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வார்த்தை. அவங்களுக்கு தேவை குட்டி போட வச்சாச்சு, அதை சேல்ஸ் பண்ணியாச்சு, அதை காசை பார்த்தாச்சு. இது ஒரு உயிரா கண்டிப்பா மதிக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி பண்றவங்கள என்ன பண்றதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியல. இப்படி பண்ணி நல்ல வேளை காட்டுல கொண்டு போய் விட்டுருந்தா, அங்க யாருமே இல்லாத இடத்துலனா இந்த டாக் இன்னொரு 1 வீக்குள்ள இறந்தே போயிருக்குங்க. இதை வீட்டுக்கு முன்னாடி வேற கட்டி வச்சு என்னமோ வீட்டுக்கு முன்னாடி அழகு என்னமோ பார்த்துட்டு போற மாதிரி இந்த நாய் கடந்து கடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தவங்களோட மனநிலை நினைக்கும் போது தான் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப பாவமா இருக்குங்க. இப்ப இந்த நாய்க்குட்டி வந்து மீட்கப்பட்டாச்சு. மதுரையில இருக்க ஒரு சில ரெஸ்கியூவர்ஸ் மூலமா மீட்கப்பட்டிருக்கு. அவங்க அட்ரஸ் தேடி வரும்போது கூட அவங்க அலக்கழிச்சு, நீங்க இப்ப வந்து எடுத்துட்டு போகலைன்னா நாங்க கொண்டு போய் விட்டுருவோம், கொண்டு போய் விட்டுருவோம்னு அலட்சியமான பதில் சொல்லி பெண் நாய்க்குட்டியை என்ன தேவைக்காக வாங்கினவங்க அவங்களோட தேவைகள் எல்லாம் முடிச்சாச்சு. இப்ப கை கழுவியும் விட்டாச்சு. இதோட கர்மா அவங்களை எந்த அளவுக்கு தாக்கும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறது இல்லை. ஏன்னா எதுவுமே உடனே உடனே நடக்காது இல்லையா? அதனால அவங்க எதுவுமே யோசிக்கிறது இல்லையா என்னன்னு தெரியல. பார்த்தோன்னே ரொம்ப மனசு வேதனையா இருந்துச்சுங்க. கஷ்டத்துல கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இப்போ வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்கா. அவளோட வாயை வந்து சரி பண்ணிட்டு பின்னாடி இந்த ப்ராப்ளத்தையும் ரெடி பண்ணிட்டு அடாப்ஷன் கொடுக்கறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாருமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ரொம்ப வந்து பார்க்கவே முடியல. எவ்வளோதான் நாங்களும் பார்க்கறது.
எப்போ பார்த்தாலும் இந்த குட்டிகளை தெருவில் விடுறதும், இந்த மாதிரி கேர் பண்ணாதும், அப்புறம் எதுக்குங்க வாங்கி வளர்த்துறீங்க? ஒரு அது மேலே அன்பு, பாசம் அதெல்லாம் நாங்கள் வைக்க சொல்ல, மனிதாபிமானம் அப்படின்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இல்லாமல் போச்சு. அதை கடந்து எப்படி போயிருப்பாங்கன்னு என்னால் அது மட்டும் யோசிக்கவே முடியல. இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது ஒரு அவேர்னஸ் மாதிரியாவது இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, இதெல்லாம் ஒரு பாவம் அப்படிங்கிறது தெரியட்டும். அந்த குழந்தையோட மூஞ்சியை பாருங்களேன், நிஜமாக தாங்கவே முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.